மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி என்னுடைய வாழ்க்கையினுடைய திருப்பு முனையாக அமைந்த பள்ளி எதுன்னு பார்த்தா விருத்தாச்சலம் பாத்திமா ஸ்கூல் தான்.
விருத்தாசலம் பாத்திமா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில விழா. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஜங்ஷன் சாலையில் பாத்திமா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் கடந்த பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதி ஆகிய மூன்று நாட்களும் எல்கேஜி முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு கும்பகோணம் டிசிஐஇ சார்பில் ஆங்கில விழா நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் அருட்சகோதரி விர்ஜில் மேரி தலைமை தாங்கி மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக ஏ கே சமூக நல அறக்கட்டளை நிறுவனர் அகிலன், டிஐசிஇ நிறுவனர் சார்லஸ், பட்டிமன்ற பேச்சாளர் வக்கீல் அருண் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா முடிவில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
பட்டேன் அப்படின்னா, ஏன்னா குழந்தைகளை கையாளுங்கிறது அவ்வளோ சிரமமான விஷயம். சிஸ்டர்கிட்ட கேட்டேன், எத்தனை பேர் சிஸ்டர் இருக்கிறாங்க அப்படின்னு. மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இங்கே படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே விருத்தாச்சலத்தில் எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் இருந்தாலும் ஒரு சிறந்த பள்ளின்னு விருத்தாச்சலம் பாத்திமா பள்ளி பேர் எடுத்திருக்கு அப்படின்னா, அதை தாண்டி அஹ், நல்ல சிஸ்டராக இருக்காங்க. உண்மையிலே அவங்ககிட்ட ரொம்ப எளிமையாக ரொம்ப அழகாக பேசிட்டு இருந்தாங்க. நான் எங்கள் பழைய சிஸ்டர் ஞாபகத்தில் பயந்து மிரண்டுட்டு போய் வந்தேன். நான் எந்தெந்த வார்த்தை நான் நோட்ஸ் எடுத்துட்டு வந்தேன் பார்த்தீங்களா? ஒன்பதரை மணிக்கு வரணும் அப்படின்னாங்க. ஒன்பதே கால் மணிக்கெல்லாம் டான்னு வந்து நின்னேன். இந்த மாதிரி நான் எங்கேயும் வந்தது கிடையாது. அப்படி நம்ம ஸ்கூல்ல பேசுறதுன்ற ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயத்துல வந்திருக்கிறேன். அண்ணா இது பெருசா பேசிருக்கிறான், எல்லாம் அப்படி எழுதிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எல்லா ஃபுட்டேஜ் எடுக்கிறதுக்காக தான் எடுத்துருக்கோம். அதனால உண்மையிலேயே இப்போ கொஞ்ச நேரம் பேச பேச போகலாம். பேசலாம்ல? நானே அமைதியா இருப்பீங்களா?